பார்த்து முடித்த கையோட அப்படியே கொஞ்சம் கழிச்சு வெயிலுக்கு எதமாக ஒரு இளநீ குடிச்சிட்டு நம்ம போட்டிங் போயிட்டோம், பூவார் போட்டிங்க்கு. வீடியோவில் அந்த ஃபோன் நம்பர் போட்டுருவேன், வேணால் நீங்களும் போய் என்ஜாய் பண்ணி பாருங்கள். இந்த ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா பல விஷயம் போட்டிருந்தாங்க, அதையும் நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ போட்டை பாருங்கள், எல்லாருமே போயிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தான் போக போகிறோம். இதுதான் பிளான் பண்ணிக்கோங்க, இங்கே வரதா இருந்தால் எவ்வளோ பேருக்கு என்னென்னன்ட்டு. அப்புறமே நம்ம போட் வந்துச்சு, நம்ம போட்டில் ஏறியாச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட் கொடுத்தாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டும் போக ஆரம்பிச்சிச்சு. ஏகப்பட்ட விஷயம் வந்துச்சு இந்த இதில். நல்லா சுற்றி போய் நாங்கள் பீச்சுக்கு போனோம். என்ன பீச்சுன்னு பார்த்தீங்கன்னா அரேபியன் சீ. பாருங்கள், கொக்கு, அப்புறமே புதுசாக வினோதமான பறவைகள்லாம் நாங்கள் இங்கே பார்த்தோம். ரேர் ஸ்பீஷியஸாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, வேணால் போய் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அதை கூட சொல்லியிருப்பேன், அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு எப்பயுமே ஒரு மரம் நட்டுவாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க முன்னோர்கள் வழிமுறை தான் இங்கே எல்லாம் பின்பற்றுவாங்களாம். அவங்க சொன்னதை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பயுமே ஒரு வீட்டில் மரம் நட்டணுன்ட்டு. ஸோ அது மாதிரி தான் நட்டாங்க. பாருங்கள், இதான் யானை பாறையாங்க, அப்படியே யானை மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு இங்கே. ஸோ நம்மளும் வந்தாச்சு. போட்டிங்லேயே ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தாங்க, ரூம்ஸ் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன அலப்புழா மாதிரியே இருக்குது பாருங்கள். வந்து பீச்சுக்கு என்னடா செஞ்சீங்கன்னு கேட்பீங்க. நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா குதிரை ரைடு போனோம். அப்புறமே பீச்சுக்கிட்ட போய் நம்ம ஃபோட்டோ நின்னோம். பீச் வந்து ரீஸ்டேட்டட் ஏரியா, குளிக்கலாம் முடியாது, சும்மா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான். ஏன் அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள். அலை சும்மா அப்படி அடிக்குது, தண்ணியெலாம் ரொம்ப பெருசாக வந்து அடிக்குது, தண்ணி தெறிக்குது, அப்புறம் அலை பெருசு பெருசாக வருது, இன்னும் அப்படியே கால்லாம் இழுக்குது. ஸோ அதனால தான் அது ரீஸ்டேட்டட் ஏரியாவாக இருக்குது.
ஏன்னு ரொம்ப வெயில் ஒன்றும் தெரியல. அப்படியே நானும் சுனில் போட்டில் அப்படியே க தண்ணி அங்கே வருதா, தண்ணி அலையை அப்படியே கையை வச்சுக்கிட்டு நினச்சிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறமேட்டு நாங்கள் பார்த்தா திற்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ்க்கு தான் வந்திருந்தோங்க. இங்கே நானும் சுனில் செம்ம என்ஜாய் பண்ணோம். அதனால தான் சும்மா ஒரு லைட்டாக ஒரு கிளிம்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் இந்த வீடியோ எடுத்து காட்டினேன். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்துச்சு. வாட்டர் ஃபால்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் போன இடம் தான் பார்த்தீங்கன்னா காமராஜர் பாலம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு செம்ம ஹிஸ்ட்ரி இருக்குது. நானே கேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த பாலம் எதுக்கு கட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஊர் இருக்காங்க. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லையா. ஸோ தண்ணி இல்லாதனால நம்ம காமராஜர் ஐயா வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு இந்த பாலம் கட்டினாராம். ஸோ அப்போ கட்டுறது தான் இப்பயும் இங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் தண்ணி இல்லைங்க. அப்படியே நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் நிறையா வச்சாங்க. அப்புறமே மாங்காய் அது இதுன்ட்டு பைனாப்பிள் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு எனக்கு மாங்காய் பிடிக்கும்னு மாங்காய் சாப்பிட்டுட்டு வந்தேன். இதுதான் நான் சொன்ன பாலம். இந்த பாலம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்று அடியாங்க. எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஒன் கிலோமீட்டருங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. ரொம்ப மிடில் சைடு அந்த மிடில் பாலத்துக்கிட்ட போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஜர்க்காக ஆரம்பிச்சு எனக்கு. ஆனால் கொஞ்சம் நம்ம சேஃபாக தான் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா மேகம் ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. சுற்றி காடு தான், ரொம்ப மரமாக இருந்துச்சு. அது கீழே சின்ன ஒரு குளம் இருந்துச்சு. அங்கே நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கும் என்ட்ரி டிக்கெட் இருக்காடான்னு கேட்பீங்க. ஆமாங்க, இதுக்கும் இருக்குது. நம்ம ராஸ்தா போகிற பிளேஸுங்க, விசிட் பண்ணுற பிளேஸு. இது முடிச்சு நம்ம வந்து பேக்கப் பண்ணுறதுக்கு போகிறோம் நம்ம ரூமுக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து கப்புள்ஸ்க்கு வர இடமாங்க. ஸோ கப்புள்ஸ்க்கு இது ஒரு நல்ல இடமா இருக்கும். ஃபேமிலியும் கூட வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் நல்ல இடம் தான். அப்படியே பாருங்கள், நல்லா இருந்துச்சு. காற்று சும்மா சம்முன்னு அடிச்சிச்சு. நான் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய என்னுடைய மூணாவது ஃபிலிமான the blind chapter one வந்து பார்த்தீங்கன்னா மே தேர்ட்டின் ரிலீஸ் ஆகுது. அதையும் போய் கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஷார்ட் ஃபிலிம் தான். ஸோ ஓகே, இவ்வளோ தான் நம்ம பாலத்துக்கும் போய் முடிச்சாச்சு. ஸோ அதான் நானும் சொல்கிறேன், நல்ல பிளான் போட்டு எங்கே இருந்தாலும் போங்கன்றேன். பை the வே பாருங்கள், ஆழம் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி மேகம்லாம் இருட்டி இருக்குது பாருங்கள். நல்லா சுற்றி ஹில்ஸ் தாங்க.
சைடு எல்லா இடத்தையும் என்ஜாய் பண்ணியாச்சு. எப்படியோ என்னாலே கவர் பண்ண முடிஞ்சது நான் நல்லா கவர் பண்ணிட்டேன். செம்ம டயர்ட், தூக்கம் வேறு வருது. சுனில்னா தூங்கிட்டாங்க பாருங்கள். ஸோ ஓகே, இப்போ நான் வந்து நமக்கு வந்து செவன் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நிமிஷம் கிளியராக தெரியல, ஆ செவன் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரெயின் வருது. ஸோ அப்போ நான் உங்களுக்கு போடுறேன் வீடியோவை. இப்போ போய் நம்ம ரூமுக்கு போய் எல்லாத்தையும் பேக்கப் பண்ணணும்.
ஸோ அப்படியே நம்மளும் சிக்ஸ் தேர்ட்டி போல் நமக்கு ரூமுக்கு வந்து நம்மளுடைய திங்ஸ் எல்லாத்தையும் நம்ம பேக்கப் பண்ணியாச்சு. நல்ல ஒரு ரூமுங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கன்னியாகுமரி. இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா சென்னைக்கு போகிற ட்ரெயினுங்க. நாகர்கோயிலேருந்து சென்னைக்கு போகலாம். இந்த ஜங்ஷன் நாகர்கோயில் ஜங்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி ஜங்ஷன் மாதிரியே தான் இருந்துச்சு. கோச் வந்து பார்த்திங்கன்னா பி டூங்க. ஸோ இதான் நம்மளுடைய கோச். பாருங்கள், இட்லி நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். இட்லியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சுனில் அதுக்கும் ரிவ்யூ கொடுத்துருப்பான். சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரம் கழித்து நம்மளும் ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. ஒரு டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் வந்து திருச்சிக்கு ரீச் ஆயாச்சுங்க. அதனால் நாங்கள் ஒரு டூ தேர்ட்டிக்கெல்லாம் நாங்கள் எந்திரிச்சிட்டோம்.
ஸோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தூங்க போகிறோம். Good night. ஃப்ரேமில் நான் தூங்குறது தெரிலன்னு நினைக்கிறேன். It's okay.
இப்போ நம்ம காலைல எந்திரிச்சாச்சு. எப்பட்றா உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னு கேட்பீங்க. எனக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்காக தான் நான் இந்த விலாகாவே எடுத்து போட்டேன். உங்களுக்கு முக்கியமாக எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் அழுத்துங்க. Thanks for வாட்சிங்.